ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் அப்படிங்கிறது இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு பேட்டர்ஸுக்கான சீசனாக வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு புறம் வந்து உடனே உடனே வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி பிளேயர்ஸ் தொடர்ந்து வந்து ஆடிட்டுருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கேம் வந்து கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் நடந்துச்சு. அதில் கேகேஆர் பண்ண மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, வெங்கடேஷ் ஐயரெல்லாம் இருபத்தி மூணே முக்கால் கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் ஃபில் சால்ட் மாதிரி அதிரடி ஆடக்கூடிய ஒரு பிளேயர் வந்து பெருசாக அவங்க வந்து கண்டுக்கல. இப்போ கேகேஆர் அணியினுடைய பெரிய ப்ளஸ்ஸு அவங்க கப்பு வாங்கினப்ப காரணம் என்ன அப்படின்னா ஓப்பனிங் தான். ஒரு சைடு வந்து ஃபில் சால்ட்டு, ஒரு சைடு வந்து நரேனு, ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷனு வேறு லெவலில் பிரித்து எடுத்தாங்க. அதுதான் வந்து முக்கியமான காரணம். அப்போ அதே காம்போவை திரும்ப ஆட வச்சாங்க அப்படின்னா கேகேஆர் வேறு லெவலில் வந்து போகலாம். ஆனால் வந்து ஃபில் சால்ட்டை விட்டுட்டு டிகாக்கை திரும்ப வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து ஃபில் சால்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியில் போயிட்டு கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக வந்து அதிவேகமாக வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டார். Virat kohli யும் நல்லா சப்போர்ட் பண்ணார். அவரும் ஹாஃப் செஞ்சுரி ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. அப்போ வந்து தன்னை எடுக்க மிஸ் பண்ண கேகேஆருக்கு வந்து நல்ல ஒரு ரிப்ளைவை ஃபில் சால்ட் வந்து பேட் மூலமாக வந்து கொடுத்துருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ishan kishan மும்பை அணியில் வந்து செல்ல பிள்ளையாக வந்து இருந்தவர். நல்லா யோசிச்சு பாருங்கள், மும்பையில் வந்து பும்ரா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, rohit sharma ப்ளஸ் வந்து ishan kishan இவங்க எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி வந்து இருந்தாங்க. அதில் ishan kishan வந்து பெருசாக வந்து கண்டுக்காமல் மும்பை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு புறம் இந்தியன் டீமில் இஷான் கிஷானுக்கு வாய்ப்பு கொடுக்காம கான்ட்ராக்ட்லேருந்து அவர் வந்து நீக்கி தொடர்ந்து அவர் வந்து ஓரம் கட்டினாங்க. அதேமாதிரி மும்பையாச்சும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா இஷான் கிஷானை வெளில அனுப்புனாங்க. மும்பையிலேருந்து வெளில வந்ததை இஷான் கிஷானால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து இந்த வருஷத்துக்கான முதல் கேமில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் புது ஃப்ரான்ச்சைஸில் ishan kishan வந்து செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. இதற்கு முன்னாடி இஷான் கிஷானுடைய பெஸ்ட் எது அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது அடித்தார். அதுவும் வந்து மும்பையில் வந்து இருந்தப்ப ஆர்சிபி அணிக்கு அகேன்ஸ்டாக வந்து அடித்தார். ஹண்ட்ரட் வந்து போட்டதே கிடையாது. புது ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்த உடனே முதல் கேம்லேயே வந்து ஹண்ட்ரட் போட்டிருக்காரு. இவர் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த டீமுமே வந்து இரநூறுக்கு மேலே வந்து ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினது அப்படிங்கிறது இப்போ தான் முதன் முறையாக நடந்திருக்கு. அபிஷேக் சர்மா பதினோரு பந்தில் இருபத்தி நாலு, டிரேவிஸ் ஹெட்டு முப்பத்தி ஒரு பந்தில் அறுபத்தேழு, ishan kishan நாற்பத்தி ஏழு பந்தில் நூற்றி ஆறு, நிதிஷ் ரெட்டி பதினஞ்சு பந்தில் முப்பது, ஹென்ரிச் கிளாசன் பதினாலு பந்தில் முப்பத்தி நாலு, அனிகேட் வர்மா மூணு பந்தில் ஏழு ரன்னு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ Abhinav Manohar duck out, Pat Cummins out ஆகலை டக் அவுட்டு. இப்போ ரன் அடித்த எல்லாருமே இரநூறுக்கு மேலே தான் வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து வச்சுருக்காங்க. வேறு லெவலில் வந்து கிழிச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து அந்த ஹையஸ்ட் ஸ்கோர் ஐபிஎல் வந்து ஒரு இன்னிங்ஸில் அதிகபட்ச ஸ்கோர் அடித்த அணிகள்னு பார்க்குறப்ப டாப் ஃபைவ்க்குள்ளே அஞ்சு இடத்துல நாலு இடத்துல வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் இருக்காங்க. முதல் மூணு இடத்துலையும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான், நாலாவது இடத்துல வந்து கேகேஆர் வந்து இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து ஆடிருக்காங்க. இந்த கேமில் வந்து டாஸ் ஜெயிச்ச ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய கேப்டன் தான் வந்து பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ரியான் பராக் தான் வந்து கேப்டனு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் போடணும்னு சொல்லிட்டார். அடிக்கிற வெயிலுக்கு இப்போ பவுலிங் போட்டால் என்ன ஆகும், நிலமை மோசமாக மாறி போயிருச்சு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பயங்கர பேட்டிங் லைனப் வச்சுருக்காங்க, விட்டு கிழிச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த கேமில் வந்து செஞ்சுரி போட்ட உடனே பயங்கர அக்ரஸிவாக ishan kishan வந்து கத்திருப்பார். மும்பை, அதாவது வந்து rohit sharma Mumbai ஃப்ரான்ச்சைஸ்க்கு ஆப்போனண்ட்டாக தான் அந்த மாதிரி வந்து அவர் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். இன்னொரு புறம் வந்து இவர் மேலே நம்பிக்கை வச்சு இவர் வந்து உள்ளே வாங்கின காவியா மாறனுமே பார்த்தீங்கன்னா பயங்கர அக்ரஸிவாக வந்து கத்தி தான் வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து மும்பைக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லலாம். இதே ஒரு ஆட்டத்தை மும்பையில் வந்து ஆடி இருந்தார் ishan kishan அப்படின்னா மும்பை கப்பு வாங்குவதற்கு அது வந்து செம்ம சப்போர்ட்டிவாக வந்து இருந்திருக்கும். ஆனால் நல்ல பிளே பிளேயரை உள்ளே வச்சுக்காம வெளில வந்து அனுப்புனாங்க. அதை சன்ரைசர்ஸ் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ அந்த வகையில் வந்து முதல் கேம்லேயே வந்து மும்பைக்கு வந்து நல்ல ஒரு பதிலடியை ishan kishan வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.